பொண்ணு இறந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண வர இன்னைக்கு போற வீடியோவை நீங்களே பாருங்க வெளியில எல்லாருமே சொல்றாங்க என்ன ஏன்னா நான் வந்து பொண்ணு இருந்த தொக்கத்துல என்ன நடக்குன்னு தெரியுமானே இத்தனை பேசி இத்தனை இழந்து என் பெண் எழுந்து வந்து என் கூட வாழ போறது இல்லை இருந்துட்டா பையன் மாப்பிள்ள பையன் வந்து யாரும் பேசியிருக்கேன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கம்பல்சரி எங்களுக்கு வேணும் எவிடன்ஸ் வேணும் மருந்து வாங்கப்பட்டது எப்படி அந்த இடத்துக்கு அங்க போன பொண்ணுக்கு நடந்த அவளத்தை தெரிஞ்ச யாரா இருந்தாலும் தோக்குத்தன்னை கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா சந்தோஷப்படுவேன் தூக்குத்தன்னை கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா சந்தோஷப்படுவேன் கொடுத்தீங்கன்னா இனிமேல் இருக்கிற எந்த பொண்ணுக்கு இனிமேல் வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படாதுங்கிற என்னுடைய ஆணித்தரமான கருத்து நான் அதைத்தான் விரும்புறேன் அப்பதான் என்னுடைய பொண்ணு சாந்தி எடுக்கிறேன் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிங்க நடவடிக்கையில வந்து குறைவு இருக்குன்னு தான் சொல்றேன் ஆமா அந்த மாதிரி அரஸ்ட் பண்ணிருக்கா உடல்நிலை சரியில்லைன்னா அதுக்குன்னா உங்களுக்கு சிறைச்சாலை இருக்குது அதுக்குன்னு சிறைச்சாலையோட கூடிய ஹாஸ்பிட்டல் இருக்குது நீங்க கைது பண்ணி கொண்டு என்னென்னு செக் பண்ண ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்க நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அதை செக் பண்ணி அதுக்குன்னு சிறைச்சாலையில் கொண்டு போய் கைது செய்ய தானே அதுதான் என்னுடைய கருத்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறையே நீங்க அந்த வீடியோவை பாருங்க பொண்ணு இறந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண வரக்கி போற வீடியோவை நீங்களே பாருங்க உடல்நிலை சரியில்லாத இல்லாட்டா வந்திருக்காங்க உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்காங்களா அதாவது வந்து நீங்க கேட்குறது எனக்கு வந்து ரொம்பவுமே உண்மையில் வருத்தமா இருக்குது அதான் என்ன காரணம் கேட்டீங்கன்னா ஒரு பொண்ணை இழந்துட்டு இருக்கிற அந்த பொண்ணு ஆரோக்கியம் அவங்க பொண்ணுக்கு குடும்பம் அம்மா ஜாலியாக வெளியில வந்து ஆரோக்கியம் சுத்திட்டு இருக்கிறாங்க அப்போ வந்து ஏன்னா எங்களுக்கு அந்த சந்தேகம் வருமா இல்லையே சொல்லுங்க நீங்க ஒரு பெண்ணை பெற்றிருந்தா அந்த சந்தேகம் உங்களுக்கு வருமா இல்லையே நான் அப்படித்தான் நான் நினைச்சேன் நான் சந்தேகப்பட்டேன் அப்ப அதுக்குன்னா எவிடன்ஸ் எடுத்து அவங்கள அவங்களே அரஸ்ட் பண்ணி போடணும் சட்டத்திடத்துல எல்லாமே இருக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறக்கா ஒரு குற்றவாளி வந்து வெளியில சுத்திட்டு இருக்கலாமா அதுக்கு நீங்க அனுமதிக்கலாமா குற்றவாளிங்கிறது குற்றவாளி தானே அது உடல்நிலை நல்லா இருக்கிறாங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க நல்லா இல்லைங்கிறதுல காரணம் இல்லை அப்போ உடல்நிலை சரியில்லாதவங்க வந்து குற்றவாளி குற்றம் பண்ணலாமா அதான் என்னுடைய கேள்வி அதனால தயவு செய்து எல்லா ஊடக நண்பர்களும் இந்த உண்மையான த போட்டு அவங்களையும் வந்து அரஸ்ட் பண்ணி தகுந்த தண்டனை கொடுக்கணும்னு வேண்டி காவல்துறைக்கு அடுத்த வெளியில் எல்லாருமே சொல்றாங்க என்ன ஏன்னா நான் வந்து பொண்ணு இருந்த தொக்கத்தில் என்ன நடக்கணும் தெரியுமா இது வீட்டிலையும் இருக்கிறதுக்கு இல்ல ஆர்டியோ விசாரணை டிஎஸ்பி விசாரணை அங்கே விசாரணை இங்கே கோர்ட்டுன்னு எனக்கு அதாவது எதை பத்தியுமே சிந்திக்கிற மனநிலையில் இல்லை ஒரு உண்மையாலே நான் பேசுற வார்த்தை என்னை குழந்தை பேச கூட தெரியல ஏதாவது நான் தவறு கூட ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லல அதை வந்து நீங்க ஊடகம் நம்மளு என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சு அதுக்கு அந்த மாதிரி ஒளிபுர்ப்பு நினைக்கிறேன் ஏன்னா எல்லாரும் சொல்ற தகவலை தான் சொல்றேன் ஏன்னா எல்லா பொது பொதுமக்கள் சொல்ற தகவல் இந்த மாதிரி நடக்குது அந்த மாதிரி சொல்ற தகவல் நான் எனக்கு

பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர் அனைவருக்குமே நிறைவா அந்த பெண்ணை வெளியில ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கணும் அதுதான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் ஏன்னா இத்தனை பேசி இத்தனை இழந்து என் பெண் எழுந்து வந்து என் கூட வாழ போறது இல்லை அந்த துக்கம் தாளம் இருக்கிற இந்த பெண் இறந்ததாவது ஒரு எடுத்துக்காட்டா இருந்து எல்லாத்துக்கும் ஒரு நிம்மதியான பெண்ணை பெற்ற அப்பாக்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் எல்லா ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம் நான் வந்து என்னுடைய பொண்ணு இறந்த வழக்கு விசாரணை வந்து கொஞ்சம் தோய்வாக போயிட்டுருக்குங்கன்னு நேராக வந்து எஸ்பிஐ பார்த்து நேராக ஒரு கோரிக்கை வைக்கலான்ட்டு வந்தால் எல்லாரும் சேர்ந்து அவரும் உட்கார வச்சு எல்லாத்தையும் கேட்டார் எல்லாத்தையும் தெளிவாக விசாரிச்சாரு எங்கள் சைடில் என்ன பெட்டராக பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் பண்ணித்தர்றேன் ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு வாரம் பத்து எல்லாம் அதுக்கு நான் காலகவசத்தில் பண்ண முடியாது எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் நல்ல ரிசல்ட் பண்ணித்தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி வார்த்தை கொடுத்துருக்காரு ஏன்னா இந்த சுச்சுவேஷனில் யார் நம்புறது யாரை நம்பளைங்கன்னு ரொம்ப முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிற எங்களுக்கு ஏன்னா வர தகவல்கள் இது வரைக்கும் தோய்வா போயிட்டு இருக்குது அப்படிங்கறது எல்லாமே எங்களுக்கு ஒரு கவலை கொடுக்குது பொண்ணை இழந்துட்டு நிக்கிற எங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல அதனால கிட்ட சொன்னா கண்டிப்பா வந்து நான் உறுதியை பண்ணி தரேன் நீங்க நம்பிக்கையோட போங்கன்னு இருக்காரு அந்த நம்பிக்கையோட வெளியில வந்திருக்க கோரிக்கையில் வந்து அதாவது பொண்ணுனுடைய கால் ரெக்கார்ட்ஸ் கடைசியா பேசின ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்ன அதே மாதிரி பையன் மாப்பிள்ள பையன் வந்து யார்கிட்டலாம் பேசியிருக்கனுங்கிற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கம்பல்சரி எங்களுக்கு வேணும் எவிடன்ஸ் வேணும் அந்த செல்லுலேருந்து எவிடன்ஸ் வேணும் அதே மாதிரி அந்த மருந்து எங்கே வாங்கப்பட்டது எப்படி அந்த இடத்துக்கு அங்கே போனால் அது எந்த எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அப்படிங்கிற அங்கே இருக்கிற வீடியோ ஃபுட்டேஜ் அதே மாதிரி கேஸு ஆடியோ வந்து ரெக்கார்டு வந்து போட்டுக்கிறனுடைய அந்த எவிடன்ஸ் அவங்க கலெக்ட் பண்ணிட்டாங்க அதுக்குன்னா இன்னும் வேற ஏதாவது அது சம்மந்தப்பட்ட ஒன்றா வந்து சுற்றார் உற்றார் உறவினர்கள் எல்லாத்தையும் விசாரிச்சு சரியான தகவலை பெற்று அதுக்கு உண்டான தீர்வு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்கோம் அவர் இன்னும் வந்து எதாவது நாங்கள் வந்து விசாரிக்கிறோம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர்த்துக்கு மேலே விசாரிச்சிருக்கோம் இன்னும் வந்து விசாரித்து நீங்கள் யார் இருந்தாலும் ஏதாவது தந்தாலும் நேரடியாக நீ வந்து எஸ்பி தொடர்பு கொள்ளல இல்லைன்னா இன்ஸ்பெக்டர் தொடர்பு சொல்லி நம்பர் கொடுத்துருக்காங்க யார் இது சம்பந்தப்பட்ட பொண்ணுக்கு நடந்த அவலத்தை தெரிஞ்ச யாராக இருந்தாலும் வந்து நேரடியாக வந்து தகவல் கொடுக்கலாம் அவங்களுடைய அவங்க சொல்கிற வாக்கு மூலத்தை நாங்கள் வந்து பதிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு இதன் மூலியமாக அந்த தாலக்கரை இருந்து அதே மாதிரி முதியாண்ட மடிப்பெருமா கோயில் போற வழியில யாரு எந்த தகவல் தெரிஞ்சிருந்தாலும் தயவு செய்து வந்து இன்ஸ்பெக்டர் ராஜ்பிரபு அவர்களுக்கு தகவலை தெரிவிச்சு என்னுடைய பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரமா உண்மையை யாருக்கு வந்து பொய் வேஸ்டோ சொல்ல உண்மையா அங்க என்ன பார்த்தீங்களா உங்க வீட்டுல ஒரு பிள்ளையா நினைச்சு அந்த எல்லாம் தயவு செய்து தாமா முன் வந்து கொடுத்து என்னுடைய புல் பிள்ளை இழந்த இந்த இழப்புக்கு ஒரு தனன வாங்கி கொடுக்குறாரு எல்லாத்துக்கும் வேண்டி வேணும்icketக்கு அண்ணன் வந்து இப்போ பைண்டிங் ஆர்டர்ல விட்டுருக்காங்க அதாவது அவங்க வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி விட்டுருக்கறாங்க ஃபர்ஸ்ட் இப்போ நாங்க எஸ்பிஐ கிட்ட வந்து சொன்னதுக்கு அப்புறம் தனியா கிரைம் பிராஞ்ச் போட்டு செப்ன்ஸ் போட்டு போட்டு ஒரு நாலு பேர் தலைமையில அந்த இமிடியேட்டா ஆர்டர் போட்டுருக்கு வரவில் வந்து அவங்களையும் கைது செய்வோம் உறுதி கொடுத்திருக்காரு பிரேத பரிசோதனை வந்து முதல்ல தகவல் அறிக்கை வந்து சப்மிட் பண்ணிட்டாங்களா இன்னும் அந்த ஆதார் உர்ம உள்ள லேப்புக்கு போய் வர்ற ரிப்போர்ட் வரல வந்தோன்னா அதனுடைய எவிடென்ஸையும் கலெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்காரு